Did you going, do you going, அதெல்லாம் மைண்டை விட்டு எடுத்துடணும். ஏன்னா அந்த ஸ்ட்ரக்சர்ல நீங்க போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீங்க நினைச்சாலும் தப்பு பண்ண முடியாது. ட்ராக்ல அவ்வளவுதான்.
When will when will you go?
சென்னை டு திருச்சி அந்த ட்ராக்ல ட்ரெயின் நிக்கிறதா போயிட்டே இருக்கணும்.
When uh,
அந்த ட்ராக் ட்ராக்கை மாத்திரக்கூடாது, தடம் புரண்டு விடும். பாத்துங்க, அப்படியே தப்பாயிடும். நீ எப்ப போற?
When will you go?
நல்லா பாருங்க, நீ எப்ப போற?
When will you go?
When will you go?
When will you
இல்லையே இல்லையே இல்லையே, எப்ப போற?
When when you go? When you when do you go?
When you when when you go? When
when do you
அவ்வளவுதான்.
you go?
go? When do you go?
வெண்டு பாருங்க, Do you Goa வெண்ண கூட்ட போறீங்க, வெண்ண கூட்டுறீங்க, அவ்வளவுதான்.
When do you go?
நீ நீ போற, you go, நீ போற, நீ போறியா, do you go, நீ போறியா, do you go, எப்ப போற, when do you go, when are you going.
When are you going?
நான் பாருங்க, அவங்க மேஜிக்ல ஒரு இடத்துல அடிபட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் திருப்பி அதை ஞாபகம் வச்சுட்டு தப்பு பண்ணிடக்கூடாது.
When are you going?
திருப்பி when are you going, நீ எப்ப போயிருக்க, நீ எப்ப போயிருக்க பாருங்க, பளிச்சுன்னு வருது பாருங்க. ஆர்டர் கூட மாத்தாம.
When when have you gone?
When when, when did you when did you go?
When have you gone?
இன்னொரு வாட்டி சொல்லுங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
When have you gone?
ஒன்னு ஒண்ணும் கிடையாது. இங்க மேல போங்க, மேல போறீங்க, இங்க பாருங்க, have you Khan இருக்குல்ல, வெண்ண ஆட் பண்றீங்க, அவ்வளவுதான். பாருங்க, are you going இருக்குல்ல, வெண்ண ஆட் பண்றீங்க, அவ்வளவுதான். டூ you go இருக்குல்ல, வெண்ண ஆட் பண்றீங்க, அவ்வளவுதான்.
ம்,
அவ்வளவு சிம்பிள், அவ்வளவு சிம்பிள்.
அவ்வளவுதான். ஆ.
Oh, சரிங்க சார், சரி.
கொஞ்சம் நீங்க ஸ்டடி பண்ணீங்கன்னா முடிச்சு போச்சு. நீ எப்ப போயிட்டே இருக்க,
When have you been gone?
அந்த வெண்ணை மட்டும் ஆட் பண்ணுங்க, முடிச்சு போச்சு. கஷ்டமே கிடையாது. ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு இது இருக்கு. இங்க உள்ள நூத்தி பதினேழு ஈஸி தான். நீங்க பாக்குற மாதிரி பார்த்தா போதும். அடிப்படையா பிராக்டிஸ் பண்ணி நீங்க இந்த நூத்தி பதினேழு Easy தான், ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது.
When did you go? நீ எப்போது சென்றாய்? When did you go?
ஆனா நம்ம அந்த கிரவுண்ட் ஒர்க் மட்டும் பண்ணாம வந்துட்டோம்னா தடுமாறிடுவோம். நீ எப்ப போன, நீ எப்ப போன
இது புரியுது. When did you when did you go?
பாருங்க, ஃபுல்லா சொல்லுங்க, ஃபுல்லா சொல்லுங்க.
When did you, when did you go?
When did when did you go?
When did you go?
அவ்வளவுதான். இந்த did you go இருக்கு, வெண்ண கூட்டுறீங்க,
When do you when did
அவ்வளவுதான். அப்படியே பளிச்சுன்னு சொல்லணும் ஒவ்வொரு வார்த்தையும். நீ எப்ப போயிட்டு இருந்த, நீ எப்ப போயிட்டு இருந்த, அவ்வளவுதான்,
When were you going? When were you going? When had you gone? அப்படியே வருது எல்லாமே.
அவ்வளவுதான், ஈஸி. நீங்க பேட்டர்ன புரிஞ்சுக்கிட்டா அவ்வளவுதான். நம்ம தான் genius.
When had you
நீ எப்போ நீ எப்ப போயிருந்த, நீ எப்ப போயிருந்த, நீ எப்ப போயிருந்த,
when had you gone?
When when when, when had you gone?
பெண்ணாடி அவ்வளவுதான். நம்ம நம்ம வார்த்தை வந்து விழுந்துரும். எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் வந்துரும். நீ எப்ப போயிட்டு இருந்த, நீ எப்ப போயிட்டு இருந்த,
When had be had you been gone going?
When when had when had been gone?
When
When
When had
had
had you been going?
you been been
been going, அவ்வளவுதான். அந்த வெண்ண கூட்டணும், அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லை. நீ எப்ப போவ, நீ எப்ப போவ,
When will you when will you go?
when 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 will you go?
நீ எப்ப போயிட்டு இருப்ப? நீ எப்ப போயிட்டு இருப்ப?
When will you be going? போய் கொண்டிருப்பாய்.
நீ எப்ப போயிருப்ப? நீ எப்ப போயிருப்ப?
When will, <laughs> when will you have been?
When will you have
When will you have gone?
Have gone?
நீ எப்ப போயிட்டே இருப்ப?
When will you have
When will you have been going?
Have been When will have been going?
have been going?
நீ ஏன் போகிறாய்?
நீங்க அகைன் சொல்ற, தமிழ்ல மிகப்பெரிய பேராயுதமா நீங்க பயன்படுத்தலாம்.
Why?
அது வந்து அப்படியே சும்மா மேம்போக்கா எதுவுமே பண்ண வேணாம். கிளாஸ் மட்டும் இல்ல, இப்ப நீங்க ரிவிஷன் டைம் தான் ரொம்ப முக்கியம்.
Why do you go?
யாரெல்லாம் டாப்ல இருக்காங்களோ அவங்க தான் ரிவைஸ் பண்ணிருப்பாங்க.
Why do you go?
நீ ஏன் போற?
Why do you why do you go?
Why are you go?
Why do you go?
Why are, why are you go?
Uh-huh.
ஓ, நீ நீ ஏன் போற?
Why do you go?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். கொண்ட வந்தா, சின்ன கொண்ட வந்தாதான் ஒய்யாரியோ.
Same அப்படியே வரும்.
நீ ஏன் போயிட்டு இருக்க?
Why are you going?
ஆ ஆ சொல்லுங்க.
Why are you going?
அவ்வளவுதான்.
Why are you?
Why are you going? நீ ஏன் போயிட்டு இருக்க? நீ அங்கேயே போயிருக்க.
Why have Why have you gone?
நீ அங்கேயே போயிருக்க.
ஏன் அங்க போயிருக்க?
இது நான் ஒரு ஆர்டர்ல போட்டிருக்கேன், நீங்க தடுமாற கூடாதுன்னு. ஒன்ஸ் நீங்க கான்செப்ட்ல நீங்க கான்செப்ட்ல தரவாயிட்டீங்கன்னா எந்த ஆர்டர்ல வேணாலும்.
Why have you been going? இது இந்த ஆர்டர்ல இருந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கு sir.
Okay, நீ நீ ஏன் போயிருக்கேன்னா போயிட்டே இருக்க.
Why have you been going?
Going.
இத கரெக்டா இன்னைக்கு நைட்டோ நாளை காலையிலயோ ரெடி பண்ணிட்டு எனக்கு அனுப்பணும்.
போனாய்.
நீ ஏன் போன? நீ ஏன் போன?
Why did why did you go?
Why Why did you?
Why why did you go?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இது முன்னாடில இருந்து எடுக்கிறோம். இது வந்து கம்பசூத்திரம் கிடையாது. மேல இருந்து எடுத்து ஈஸியா பாத்துடலாம். இது வந்து பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒரு பத்து செகண்ட் நிதானிச்சு நீங்க வந்து வீட்டுக்கு போயிட்டு ஒரு மாதிரி ரிவைஸ் பண்ணிட்டு நீங்க வந்தீங்கன்னா அடுத்த வகுப்பு நல்லா இருக்கும். ஏன்னா அடுத்த வகுப்பு திருப்பி திருப்பி நம்ம தடுமாறுவோம், திருப்பி பதற ப- பதற்றம் தான் வரும். நீ ஏன் போயிட்டு இருந்த? நீ ஏன் போயிட்டு இருந்த?
Why were
Why were you going?
You going?
Why were you going?
நீ ஏன் போயிருந்த?
Why had you gone?
Why why had you gone?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். நல்லா அருமையா இங்கிலீஷ் பேசுறவங்க பாருங்க, அந்த நச்சுன்னு சொல்லுவாங்க, தப்பே பண்ண மாட்டாங்க இந்த இடத்துல. அவ்வளவுதான்.
Why had you been going?
நீ ஏன் போயிட்டே இருந்த?
Why had
Why?
Why had you been going?
you been going?
ஐயா,
Why had you you been why had you
You been going?
going? நீ
நீ ஏன் போவ? நீ ஏன் போவ?
Why will you go?
Why will you go?
அருமை.
Why will you be going?
Why will you? நீ ஏன் போயிட்டு இருப்ப?
Why will you be going? Why will you go?
Why had you gone?
ஓ, நீ ஏன் போயிருப்ப?
நீ
நீ ஏன் போயிருப்ப?
Why will you
Why ha why will
Why will why will
வில்ல வெள்ளடுங்க, வில்ல
why
why
வெள்ளடுங்க.
will have
ah why will have you have you gone?
தடுமாறவே கூடாது. அப்படியே அடிக்கணும், அப்படியே ஷார்ப்பா இருக்கணும்.
Why will you have gone?
uh,
அப்படியா சொல்லணுமா sir?
Why will you have gone?
Why why will you have gone?
Why will you have gone? நீ ஏன் நீ ஏன் போயிட்டே இருப்ப?
ஆமா ஆமா correct correct.
Why will you
Why will have gone?
why will we will you have been?
Why will you have been going?
have been
கொண்டேனா going.
இதுதான் அல்டிமேட் ஃபைனல் இதுதான். இதுக்கு மேல கஷ்டம் உங்களுக்கு வராது. இந்த இந்த கஷ்டத்தை குறைக்கணும்னா நீங்க ரிவைஸ் பண்ணணும்.
Why will I have gone? Why will I have been going?
நீ எங்க போற? நீ எங்க போற?
Where do you where do you go?
Where do you go?
Where are you, where are you go? Where where do you go?
Where do you go?
அவ்வளவுதான்.
do you
அப்பா நிறைய இருக்கு sentence.
அது விட மாட்டேன். நூத்தி பதினேழு தான். ஈஸியா போயிடும், ஈஸியா போயிடும். நீங்க வந்து பிராக்டிஸ் மட்டும் பண்ணீங்கன்னா ஈஸி ஆயிடும். வேற நீ எங்க போற? நீ எங்க போயிட்டு இருக்க?
Why
நீ எங்க போயிட்டு இருக்க?
Where are you going?
where are you going?
Where are you going?
பாருங்க, இப்ப பாருங்க, ஒரு சின்ன ரிவிஷன்ல என்ன அருமையா சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க பாருங்க.
நீ எங்க போய் கொண்டிருக்கிறாய்?
காலத்தை மட்டும் நேரத்தை மட்டும் விட்டுறாதீங்க, நேரத்தை மட்டும் விட்டுறாதீங்க.
நீ எங்க போயிருக்கிறாய்?
பாருங்க, அது அங்க பாருங்க, நல்லா ஆடியோ பாத்துங்க.
Where have you gone?
இது ரொம்ப சவுண்ட் கேக்குற மாதிரி இருக்கு. மியூட் அன்மியூட் பண்ணிட்டு நீங்க பேசலாம். ரொம்ப இது அப்பாடான்னு இருக்கும். பாருங்க, நீ எங்க போயிருக்க?
Where have you gone?
நல்லா பாருங்க, நீ எங்க போயிருக்க
நீ எங்க போயிருக்க?
Where did you go?
சொல்லுங்க.
Where did you go?
இல்ல இல்ல, ரம்யா மேம் ஏதோ சொல்ல வந்தாங்க.
Where
Where have you gone, sir?
டிட்ல எப்படி வரும்? எப்படி are you Khan வரும்? பாசிவ் வாய்ஸ்ல எப்படி வரும்?
Have have சொன்னேன் sir. Have have
Where have
Where have you gone?
have you gone?
Where have you gone? Very good, right.
where have you gone?
போய் கொண்டேனா where have you been going?
இப்ப அருவ வேர் அப்படியே நிப்பாடு.
Where have you been?
Where have you been going அப்படி வந்து ஸ்ட்ராங்கா சொல்லணும்.
Okay sir, அடுத்தது சொல்லணும்.
அவ்வளவு கான்சியஸா சொல்லணும். நீ எங்க போன?
Okay.
நீ எங்க போன?
Where did you go? Where did you go?
Yeah, where did you go? எல்லாரும் பாருங்க, இது ஒண்ணும் கம்பசூத்திரம் கிடையாது. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப பாக்குறது என்ன தெரியுங்களா? அடடா, வீட்டு பாடத்தை பண்ணாம வந்துட்டோமே, அதுதானே தவிர வேற ஒண்ணும் இல்ல. சரிங்களா?
அ- அடிச்சு உடைக்கலாம். நான் அதனாலதான் சொன்னேன், சாட்டர்டே சண்டே கோல்டு மாதிரி பவுன் மாதிரி அதை பயங்கரமா யூஸ் பண்ணணும். சாட்டர்டே காலையில ஒரு மணி நேரம், சண்டே காலையில ஒரு மணி நேரம் சொல்லி கூட இந்த பிரம்ம முகூர்த்தம்லாம் சொல்லியிருந்தேன் நான். அந்த ரெண்டு மணி நேரம் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த எட்டு கிளாஸையும் அடிச்சு உடைச்சிருக்கலாம். எட்டு கிளாஸையும் அப்படியே ரிவிஷன்ல தான் இருக்குது உங்களுக்கு, ரிவிஷன்ல தான் இருக்கு.
Where were you going?
Very going.
Where were you going?
இந்த பாருங்க, ரெண்டு இந்த வேருக்கும் இந்த ஒரே உச்சரிப்பு தான். பார்த்தோம் பாத்தீங்களா வெள்ளிக்கிழமை, இந்த வேருக்கும் அதே உச்சரிப்பு தான், அந்த வேருக்கும் ஒரே. Very going.
போயிருந்தாய்.
Where were you?
Where ha- where had you gone? Where had
நீ எங்க நீ எங்க போயிருந்த? நீ எங்க போயிருந்த?
where had you gone?
Where had you gone?
Where are you?
Tamil பாருங்க, பேராயுதம். நீங்க எப்படி வேணாலும் அது கருவியா சாதனமா ஆயுதமா யூஸ் பண்ணிக்கங்க,
இருந்தாய். Where had had you been going?
Where are you?
அவ்வளவுதான்.
Had you been going?
ஒண்ணு பண்ணிட்டா போதும், நீங்க எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். அப்படியே
Where were you been?
ரொம்ப முக்கியம் சுதாரிக்கணும்.
Where will you go?
இங்கதான் இங்க விட்டுறக்கூடாது. நாளைக்கு போறீங்க, one hour spend பண்றீங்க, டே ஒன்ல இருந்து டே நைன் வரலும் அப்படி ஒரு விரட்டு விரட்டுறீங்க.
Where will you
நீ எங்க போவ? நீ எங்க போவ?
Where will you where will you go?
you go?
ஆ பாருங்க, where will you go பாருங்க, எ- எ- எவ்வளவு படத்துல வந்திருக்கும் இந்த வார்த்தை. நீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு where will you go,
ஏய், where will you go? எங்க போவ நீ?
நீ எங்க போயிட்டு இருப்ப?
Where will you be?
நீ எங்க போ Where will you be going?
Yeah, where will you be going?
Where will you be?
எங்கே போயிருந்த? Where where will
நீ எங்க போயிருப்ப?
Where will you
where will you have gone?
போயிருப்ப.
have gone?
Where will you have gone?
Where will you have gone? இது வந்து உங்களுக்கு ரிவிஷன் தான். ஏன்னா ஒண்ணு ஒண்ணுத்துக்கு போட்டு ரிவிஷன் பண்ணாலே ரொம்ப
Will you have?
Where will you have gone?
ஈஸியா போயிடும். நீ எங்க நீ எங்க போயிட்டு இருப்ப?
Where will
போயிட்டே இருப்ப.
where will you have been going?
ரொம்ப சிம்பிள் தான் இது, ஒண்ணும் கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு வாட்டி செட் பண்ணிட்டீங்கன்னா ஓடிட்டே இருக்கும்.
அப்படின்னா how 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 do you go?
நீ நீ எப்படி போற? நீ எப்படி போற? நீ எப்படி போற?
How do you go?
How do you go? How do you go? அது பாரு, கோ ரெண்டா உடைக்கிறீங்க, டூ பிளஸ் கோ, டூவை வெளில எடுக்கிறீங்க, அருமையா போட்டு போயிட்டே இருக்கீங்க. நீ எப்படி போற?
How how
நீ எப்படி போயிட்டு இருக்க?
How are you, how are you going?
நீ எப்படி போயிட்டு
how how are do how are do you
How are you going?
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
how are you going?
நீ எப்படி போயிருக்க? நீ அங்க வந்து அங்க போய் சேர்ந்துட்டியா?
How have you how have you gone?
How have you gone? நினைச்சாலும் நீங்க தப்பு பண்ண முடியாது, அப்படியே ட்ராக்ல போயிட்டே இருக்கும்.
இருக்கிறாய். How have you been
நீ எப்படி போயிட்டே இருக்க?
How have you been going?
going?
நீ எப்படி போனாய்? How did you go?
How did you go? நீ எப்படி போன? பாருங்க, அப்படி அப்படியே வந்து விழுது பாருங்க.
போய் கொண்டிருந்த. நீ எப்படி போய் கொண்டிருந்த?
நீ எப்படி போயிட்டு இருந்த?
How are you
How where
ah how
going?
how where where
How are you going? Where
where you
how
are you going?
going?
were you
நீ போ- எப்படி போயிருந்த?
நீ எப்படி போயிருந்த?
How how uh, had you gone?
How will how will
Where you gone? நல்லா வந்துருச்சு பாருங்க. ஏன் தெரியுங்களா? இது ஒரு வகையில ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. இப்ப ஒன்லி ஒரே ஒரு வார்த்தையை மாத்தி ரிவைஸ் பண்ண பண்ண அப்படியே பல பல பலன்னு வரும், புடம் போட்ட மாதிரி ஆகும்.
How had you been going?
had you
எப்படி போய் நீ எப்படி போயிட்டே இருந்த?
How had you been going?
How have you been going?
அது சிம்ம சொப்பனமா இருக்குமே இந்த ஹேடு பீன் எல்லாம். இப்ப பாருங்க ரொம்ப சிம்பிளா போயிட்டு பாருங்க. நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா எதுவும் சிம்ம சொப்பனம் இல்ல. நீ எப்படி போவ, நீ எப்படி போவ, அப்பாடா வந்துச்சு பாத்தீங்களா,
How will
How will you go?
சந்தோஷமா இருக்கா?
how will you how will you
How will you go?
You go.
How will you be going?
நீ நீ எப்படி போய் போயிட்டு இருப்ப?
how how will you be going?
How how will you be going?
How will you be going? எப்படி போயிருப்ப? How will you how will you have gone?
Ah
How how will you
How will you have gone?
how will you
You have
have been gone?
have gone?
gone.
அவ்வளவுதான்.
எப்படி போயிருப்பாய்?
நீ எப்படி போயிருப்ப? நீ எப்படி போயிட்டே இருப்ப?
How will you have have been been going? அவ்வளவுதான்.
All right, அப்பாடா பாரு, பெரிய ப்ராஜெக்டே முடிச்சோம்.
One seventy.
இதை ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இது வந்து கஷ்டமே கிடையாது, கஷ்டமே கிடையாது. என்ன தெரியுங்களா, நம்ம ஒர்க் பண்ணாம விட்டதுனால அது கஷ்டமா தெரியுது. ரைட்? திடீர்னு நாலு நாள் ஒண்ணும் கிடையாது, நாலு நாள் வீட்டுல கூட்டலன்னா எப்படி இருக்கும்? கூட்டுல மெயின்டைன் பண்ணலாம், உள்ள போனாலே பயங்கரமா இருக்கும். ஐயோ இது நம்ம வீடானே தெரியாது. ஆனா ஆனா அந்த நாலு நாளும் ஒரு பத்து பத்து நிமிஷம் வேலை பார்த்துருந்தோம்னா வீடு பளிச்சுன்னு இருந்திருக்கும். அதேதான், நீங்க வேலை செய்யாம விட்டா கஷ்டம். நான் அந்த முதல் கால் ஃபோன் கால் எடுக்கிறப்பே சொல்லியிருப்பேன், அறுபது நீங்க அறுபது நாள் கமிட்மெண்ட் வேணும், ஒரு மணி நேரம் நான் கிளாஸ் எடுத்தா அரை மணி நேரம் நீங்க ஒர்க் பண்ணணும் கேட்டிருப்பேன். சனி ஞாயிறு கிளாஸ் இருக்கா மாதிரியே நினைச்சிட்டு வேலை செய்ய.